கரூர் தமிழக வெற்றி கழக பிரச்சார கூட்டத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று தேசிய பட்டியலின ஆணைய தலைவர் கிஷோர் மக்வானா கூறியிருக்காரு. கரூரில் தமிழக வெற்றி கழக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக சம்பவம் நடைபெற்ற வேலுசாமிபுரத்தில் தேசிய பட்டியலின ஆணைய தலைவர் கிஷோர் மக்வானா நேற்று ஆய்வு செய்திருக்காரு. தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்து ஆறுதலும் கூறியிருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வருவரையும் சந்தித்திருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா கரூர் சுற்றுலா மாளிகையில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், மத்திய மண்டல ஐஜி ஜோசி நிர்மல்குமார், எஸ்பி ஜோஸ் தங்கையா, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சாந்தி ஆகியோரிடம் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள், சிகிச்சை பெற்றவர்கள் குறித்து விவரங்களையும் கேட்டறிந்திருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா கிஷோர் மக்வானா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கரூரில் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. விழிப்புடன் இருந்திருந்தால் உயிரிழப்பை தடுத்திருக்கலாம். இந்த சம்பவத்தை முறையாக விசாரித்து மீண்டும் இதுபோல் நடக்காமல் பார்த்துக் கொள்ளுமாறு விசாரணை ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறேன். இந்த சம்பவம் குறித்து முறையாக விசாரணையும் நடத்த வேண்டும். உயிரிழந்தவர்களின் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் அரசு வேலை வழங்க வேண்டும். ஏனெனில் உயிரிழந்தவர்கள் ஏழை மக்கள். இந்த சம்பவம் குறித்து முழுமையான அறிக்கையை நாங்கள் கேட்டுள்ளோம். அந்த அறிக்கையின் அடிப்படையில் விசாரணையை தொடருவோம் எனவும் அவர் கூறியிருக்காரு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.